சிம்ம ராசி. சிம்ம ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே அழகானவங்களா பிரகாசமானவங்களா இருப்பாங்க. சுறுசுறுப்பாக எந்த நேரமும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. பரபரப்பாக துள்ளி குதிச்சிருக்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் ரொம்ப ஆக்டிவ்னு சொல்லலாம். எல்லா இடங்களும் சிறப்பாக இருப்பாங்க. எல்லா துறைகளிலும் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு இருக்கும். சோம்பேறித்தனம்லாம் கிடையாது. தன்னை சுற்றி எப்போதுமே நடக்கக்கூடிய விஷயத்தை கூர்ந்து கவனிக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது சமுதாயத்தில் எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், தனக்கு எந்த மாதிரியான பாதிப்பு ஏற்படுத்தும், இந்த மாதிரியான சிந்தனை எல்லாமே உங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். சின்ன குழந்தையிலேருந்தே உங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு தலைமை பண்போடு வளரக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி தான் மனசில் நினைக்கக்கூடிய விஷயத்த மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கு சரி, மனசு இருக்கக்கூடிய கருத்தை மற்றவங்ககிட்ட சொல்கிறது சரி, பயப்படவே மாட்டாங்க. என்ன நினைக்கிறாங்களோ அதை 100 பேர் மத்தியிலுமே சொல்லக்கூடிய ஒரு தைரியங்கிறது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். புத்தி கூர்மை சிறப்பு, நினைவாற்றல் திறன் உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். பிறப்பிலேயே இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தலைமை பண்புங்கிறது தன்னால் வந்துடும். ஒரு 4-5 பேர் இருக்கிற இடத்துல கூட இவங்களை பொறுத்த வரைக்குமே நெறிமுறைகளை ஒரு கட்டுப்பாடு மீறாமலேயே எல்லா இடங்களையும் ஒரு தடம் பதிக்கக்கூடிய வாய்ப்பு கொண்டவங்க தான் இந்த சிம்ம ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். கோபங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே வரும். கோபம் வந்துட்டா இந்த கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுறதோ ஏதாவது போட்டு உடைக்கிறதெல்லாம் கிடையாது. ஒரே வார்த்தை தான் பேசுவாங்க. ஒரே வார்த்தையாக இருந்தாலும் அது திரு வார்த்தையாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அப்படியுமே அவங்க இந்த கோபத்தை வெளிப்படுத்தலை பேசலைன்னா நீங்கள் அதாவது எதிராளி அவங்களுக்கு சமமானவங்க கிடையாதுங்கிறதா உண்மை. பெரும்பாலுமே உங்களுக்கு கோபம் வந்து அந்த இடத்துல பேசாமல் இருந்துட்டா தனக்கு சரிசமமாக யாரும் இல்லைங்கன்னு ஒரு அர்த்தங்கிறத இவங்க புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயத்த மூத்தவங்க சொல்ல கேட்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்குமே உங்ககிட்ட நீங்கள் அதிகாரம் செலுத்துறதோ ஒரு கண்டிப்பை காட்டுறதோ கூடாது. மென்மையாக அன்பாக நீங்கள் எது வேணாலும் எடுத்து சொன்னாலும் கேட்டுக்குவாங்க. அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்குமே சில சமயங்களில் கொஞ்சம் கரடு முரடாக இருந்தாலுமே குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். எந்த இடத்துலையுமே நிதானம் தவறாமல் அசையாமல் பதறாமல் வரக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய நடை உடை பாவனை ஒரு கம்பீரங்கிறது நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் மற்றவங்க பார்வைக்கு இவங்க இது ஒரு அகங்காரம் மாதிரி இருந்தாலுமே ஆனால் அது அப்படி இல்லை. தன்னம்பிக்கை மிகுந்தவங்க, மனசுல துணிவு கொண்டவங்கன்னு சொல்லலாம். முடிவு எடுக்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். இப்படிப்பட்ட இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்ம ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியை நீங்கள் தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
தாய் பாசங்கிறது உங்களுக்கு இயல்புலேயே அதிகம் தான். இது வரைக்குமே தாயார் ரீதியாகவும் சரி தந்தை ரீதியாகவும் சின்ன சின்ன மனப்போராட்டங்களை நீங்கள் சந்திச்சிருக்கலாம். சகோதர சகோதரிகள் நீங்கள் என்ன அன்பு ஆதரவாக இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் மனஸ்தாபங்களை சந்திச்சிருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே அப்படிதான். உங்கள் பேச்சுக்கு ஒரு மதிப்பு கிடைக்காதனாலேயே ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். ஈகோ பிரச்சனை வேறு இன்னொரு பக்கம் இருந்திருக்கலாம். இனி கலகலப்பான சூழ்நிலைங்கிறது உங்கள் குடும்ப வாழ்க்கையில ஏற்பட போகுது. நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம். தொழில் வாழ்க்கையிலுமே ஒரு சின்ன சின்ன பாதிப்புங்கிறது இந்த நேரத்தில் இல்லாமல் இருக்காது. ஆனால் நேர்மையாக செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். எவ்வளோதான் காசு பணம் வந்தாலும் சரி, நேர்மை நெறியை மட்டும் தவறாமல் செயல்படுங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உதவியுமே உங்களுக்கு பல வகையில் கிடைக்கும். தொடர்ந்து இந்த நேரத்தில் தொழில் வகையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே செலவுங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே கையில் இருக்கக்கூடிய பணத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு செலவு செய்ய பாருங்க. அத்தியாவசியமான செலவாக இருந்தால் மட்டும் அதுவுமே செய்யறது நல்லது. ஆடம்பர செலவு எல்லாமே தள்ளி வைக்கிறது நல்லது. தேவைக்கு மீறி கடன் வாங்குனீங்கன்னா அது கொஞ்சம் நீங்கள் இந்த நேரத்தில் சமாளிக்கிறது கஷ்டம். அதனால கடன் பெறதை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. ராசி அதிபதி சூரியனும் தன லாப அதிபதி புதனும் ராசியில 6ல மறைகிறார். எந்த செயலாக இருந்தாலும் சரி எடுக்கும்போது எடுத்தோம் கவுத்தோம் செய்யக்கூடாது. ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம். குடும்பத்திலுமே பொருளாதாரம் ஏற்றமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா எதுவுமே உங்கள் கையில தான். இந்த நேரத்தில் உழைப்பு அதிகமாக இருக்கும். அதனால உடலையும் கொஞ்சம் சோர்வு அதிகமாக இருக்கலாம். ஆனால் உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமே கிடைக்கும். புதுசாக கடன் வாங்கி பழைய கடனை அடைக்கிறது எல்லாமே வேண்டாம். வேலையிலுமே உங்கள் திறமை சிறப்பாக இருக்கிறதால அங்கீகாரம், பாராட்டு இது எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர்த்துக்கு இந்த நேரம் ஊர் மாற்றம், இடம் மாற்றம் மாதிரி ஏற்படலாம். கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே வேலை விஷயமா ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே கூடிய விரைவில் நல்ல மாற்றம். வேலை தேடக்கூடியவங்களா இருந்தாலுமே நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் போட்டி, பொறாமை இது எல்லாமே ஏற்படத்தான் செய்யும். தொடர்ந்து இந்த நேரத்தில் கொஞ்சம் எல்லா வேலையிலும் கவனமாக இருக்கணும். மற்றவங்க கிட்ட சக ஊழியர்கள் மற்றவங்க கிட்ட நீங்கள் பொறுப்பு ஒப்படைக்கிறத விட நீங்களாவே எதுவுமே முன்னே நின்று செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம். எதுவுமே உங்கள் மேற்பார்வையில் வச்சிருக்க பாருங்க. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலுமே இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்குதோ இல்லையோ, உங்கள் வாழ்க்கை துணைக்கு தாய் வழி ரீதியாக இந்த நேரம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். தந்தை மகன் உறவு பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுங்கிறது இல்லாமல் இருந்திருக்காது. ஆனால் இனி தந்தை மகன் உறவு சிறப்பாக இருக்கும். அன்பு, ஒரு பரஸ்பர அந்யோன்யங்கிறது சிறப்பாக இருக்கும். உள்ளத்தோட உணர்வை புரிஞ்சுக்கிறதாலேயே நல்ல மாற்றம் இனி அடுத்தடுத்து ஏற்பட போகுது. அதே மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைங்கிறது இந்த நேரம் இல்லாமல் இருக்காது. இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை, மருத்துவ சிகிச்சையில சீராகக்கூடிய நேரம் தான். இந்த நிலம், தோட்டம், வாகனம் வாங்குற எண்ணம் எல்லாம் இருந்தால் இந்த நேரம் அது கைக்கூடி வரும்னு சொல்லலாம். உங்கள் குழந்தைகளோட முன்னேற்றம் எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் வயசான பெரியவங்களுக்கு, பார்வை இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் சிம்ம ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அதே மாதிரி நிதி சிக்கல்ங்கிறது ஆரம்பத்தில் இருக்கும். அதாவது பண சிக்கல்ங்கிறது ஆரம்பத்தில் இருந்தாலுமே அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். எவ்வளவு பாதிப்பு வந்தாலும் அதோட தாக்கத்தை கடுமையை குறைப்பாருன்னு சொல்லலாம். குடும்ப நிலையிலுமே இது வரைக்கும் நிறைய மனக்கசப்பு இருந்திருக்கும், அதுவுமே மாறும். தொழில முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. தெய்வ வழிபாடுகள் எல்லாமே செய்யக்கூடிய வாய்ப்பு, மூத்தவங்களுடைய ஆசீர்வாதம் இது எல்லாமே இருக்கிறதால எவ்வளவு தொல்லை இருந்தாலுமே அது படிப்படியாக குறையும். இட பிரச்சனை இருந்தாலுமே அந்த சிக்கல் தீரக்கூடிய வாய்ப்பு, நல்ல விலைக்கு நிலம் வைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சகோதர ஒற்றுமை இந்த நேரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். சின்ன சின்ன மனஸ்தாபங்களாலேயே சகோதர வகையில் ஒற்றுமைங்கிறது இருந்திருக்காது. இந்த சகோதர வகையில் நல்ல மாற்றம் ஏற்பட இருக்குது. அதே மாதிரி கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அடிக்கடி மன நிம்மதி இழந்திருக்கிறது, பல வகையிலும் குழம்புறது, இது எல்லாமே வேண்டாம். இது ரத்த அழுத்தம் மாதிரியான பிரச்சனை ஏற்படலாம். மனசுல ஒரு நிலை இல்லாத சூழ்நிலை உண்டாகும். அதனால எந்த செயல் எடுத்தாலுமே ஒரு தடுமாற்றங்கிறது இயல்பு தான். முடிஞ்ச வரைக்குமே மனசை நீங்கள் இந்த நேரத்தில் லேசாக வச்சிருக்க முயற்சி செய்யுங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்ய பாருங்க. அனுபவ ரீதியாக இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, முடிவு எடுக்கிறதுல குழப்பம் இருந்தால் பெரியவங்களுடைய ஆலோசனை கேளுங்க. வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செயல்படுறது நல்ல மாற்றம் தான். திருமண முயற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் தாமதத்தை கொடுக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் திருமண முயற்சி சிறப்பாக அமையும். குழந்தைகளை பற்றின கவலை ஏற்கனவே உங்களுக்கு அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ஏன்னா சிம்ம ராசி அன்பர்கள் குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே நல்லபடியாக வளர்க்கக்கூடிய பெற்றோராக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இருப்பீங்க. அதனால குழந்தைகளோட நிலையில பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். அவங்களோட நடவடிக்கையிலும் சரி, உடல் நலத்திலும் சரி கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பெரிய அளவில் பாதிப்புங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாம். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தொழிலாக இருக்கட்டும், குடும்ப நலனாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். உறுதியாக தீர்க்கமாக எந்த வேலையுமே செயல்படுங்க. ஓய்வு அப்பப்போ எடுத்துக்கிறது நல்லது. பணிச்சுமை உங்களுக்கு அதிகமாக இருந்தாலுமே உங்களுக்கு பணியினால நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். நல்ல ஆதாயமும் கிடைக்கும். சமூகத்திலையுமே நல்ல மதிப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கல்வி எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் உங்களுக்கு நல்லது தான். ஆனால் கல்வியில் அடிக்கடி விடுமுறை எடுக்கிறத கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. கூட இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே சக மாணவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. நல்ல மாற்றம், கல்வி சுற்றுலா மாதிரியான விஷயம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. மருத்துவத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரத்தில் நல்ல வேலையில் அமரக்கூடிய யோகமும் ஏற்பட போகுது. மொத்தத்தில் கல்வி நிலையில எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து தரக்கூடிய நேரம். முழு முயற்சியோடு செயல்படுங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். புதன், சூரியன், சுக்கிரன் பொறுத்த வரைக்குமே இந்த மூன்று கிரகமுமே உங்களுக்கு நன்மை வழங்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் இன்னொரு முக்கியமான வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனீஸ்வர பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடம் எல்லாமே நீக்குன்னு சொல்லலாம். நினைச்சது எல்லாமே இதனால நடக்கவும் ஆரம்பிக்கும். மனநிலையிலுமே ஒரு தெளிவுங்கிறது கண்டிப்பாக உண்டாகும். உடல்நிலை எடுத்துக்கிட்டாலும் சீராகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம்.
தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் மனநிலையில ஒரு தெளிவு இருந்துட்டாலே எல்லாமே சாதகம் தான். உடல்நிலை எடுத்துக்கிட்டாலும் சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இந்த போட்டியும் விலகும். துணிச்சலாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. இதனால நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே சுக்கிரனுடைய இடம் மாற்றம் நெருக்கடி எல்லாமே இல்லை. மனசுல இருக்கக்கூடிய பயமும் போகும். இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம் சங்கடம் எல்லாமே விலக வாய்ப்பு இருக்குது. உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் தான். உத்திரம் 1ஆம் பாத உடையவங்களுக்கு ருணரோக சத்திரஸ்தானத்துல சூரியன் புதனுடைய நிலை புத்திசாலித்தன சிறப்பு. எதிர்வரக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலும் சமாளித்து வெற்றி பெறுவீங்க. நினைச்ச வேலை நல்லபடியாக முடியும். பண புழக்கம் அதிகரிக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கனாலும் இந்த நேரம் சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த நேரம் சொத்து சேர்க்கை சிறப்பாக அமைன்னு சொல்லலாம். தாராளமாக இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாமே செய்யலாம். பொதுவாகவே சிம்ம ராசி அன்பர்கள் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடிய ஒரு வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களை நினைச்சு ஜோதி வழிபாடு செய்யறதும், திருவண்ணாமலையில குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அருணாச்சலேஸ்வரரை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்ம ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை இந்த 15 நாட்களுக்கும் நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.